ஆன்லைன் மணி மேக்கிங் கான்செப்டில் நாங்கள் மணி மேக் பண்ணுறதுக்கு சரியான வெப்சைட்டுகளை தெரிவு செய்கிறோம் தானே. அப்படி தெரிவு செய்கிற வெப்சைட்டுகள் வந்து நமக்கு எந்த அளவுக்கு ரிசல்ட்ஸை தரணும் அப்படின்னு சொன்னால், நாங்கள் எதிர்பார்க்குற அந்த ஏர்னிங்ஸை நாங்கள் இதன் மூலமாக கண்டினியூஸாக ரிசீவ் பண்ணுற மாதிரி இருக்கணும். ஓகே, அதாவது நாங்கள் உருவாக்குற மணி மேக்கிங் சோர்ஸ் வந்து எமக்கு எந்தெந்த டைம்லையெல்லாம் மணி தேவைப்படுதோ, ஓகே, அந்த நேரத்துலலாம் அது எமக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கணும். ப்ளஸ் அது கண்டினியூஸாக ஹெல்ப் பண்ணுற மாதிரி இருக்கணும். இல்லை ஒரு டைம் மட்டும்தான், ஒரு குறிப்பிட்ட அளவு மட்டும்தான் சொன்னால் அதில் நீங்கள் மினக்கிறதுல எந்த ஒரு அர்த்தமும் இல்லை. ஓகே, அப்போ இதை கண்டினியூஸாக இப்போ ஆன்லைன் ஜாப்ங்கிறது கிளாஸில் வெல்ஃபியூச்சர் அகாடமியில் நாங்கள் ஒரு கிளாஸ் ஒன்று ரன் பண்ணுறோம். இந்த பிள்ளைகள் கேட்குங்கள், இதை நம்ம எவ்வளோ காலத்துக்கு சார் செய்யலான்னு. நீங்கள் ஆன்லைனுங்கிற வேர்டு உலகத்தில், அதாவது இன்டர்நெட்டுங்கிற வேர்டு உலகத்தில் இருக்கும் வரைக்கும் உங்களுக்கு என்ன செய்யணும்னு சொன்னால் இந்த ஒர்க் அவைலபிளாக இருக்குமா. ஸோ நீங்கள் சரியாக புரிஞ்சு கொள்ள வேண்டிய விஷயம் என்னென்னா, சரியான இடத்தை தெரிவு செய்கிறது. அந்த சரியான இடத்தை தெரிவு செய்து அதில் உங்களோட முழுமையான எஃபர்ட்டை நீங்கள் இன்க்ளூட் பண்ணும்போது உங்களுக்கு லாங் டைம் வந்து நீங்கள் இதில் மணி மேக் பண்ணலாம். ஏஐ வந்திருக்கு, இது மேக்கிங், இது என்ன டூல் வந்தாலும் அதை இயக்குறதுக்கு வந்து ஒரு ஹியூமன் தான் தேவை. ஓகேயா? ஸோ அது சம்மந்தமாக நம்ம நிறைய விஷயங்கள் லேர்ன் பண்ணுறோம், அதையும் நீங்கள் பார்த்துக்கொள்ளுங்க. எப்படி இருந்தாலும் இந்த ஆன்லைன் இன்டர்நெட் இருக்கும் வரைக்கும் இந்த ஆன்லைன் ஜாப்ங்கிற கான்செப்ட் வந்து இருந்துகிட்டே இருக்கும். ஓகே, அடுத்தது இங்கே ஜாப்ஸில் வந்து ஆஃப்லைனில் ஓகே, பட் ஆன்லைன் மணி மேக்கிங்கில் ஹார்ட் ஒர்க் எல்லா இடத்தையும் ஹார்ட் ஒர்க்குங்கிறது மெயினாக இருக்கும். அதோடு சேர்த்து கொஞ்சம் ஸ்மார்ட்டாக நீங்கள் யோசிக்கிற மாதிரி இருக்கும். இந்த ஸ்மார்ட் ஒர்க் வந்து நாங்கள் இங்கே ஆன்லைனில் ஏன் இன்க்ளூட் பண்ணுறோன்னா, இங்கே எங்களுக்கு வந்து ஃப்ரீடம், அந்த ஃப்ரீடமுக்காகத்தான் நாங்கள் இங்கே என்ன செய்கிறோம், அந்த இதோ அந்த மணி மேக்கிங்கில் உங்களுக்கு ஸ்மார்ட் ஒர்க்கை இன்க்ளூட் பண்ணுறதுக்கு ஃப்ரீடம் ஒரு மெயினான காரணம். ஓகேயா? ஸோ இதை நீங்கள் சரியாக புரிஞ்சுக்கொள்ளுங்க. அப்படி ஒரு விஷயத்தை நம்ம இதில் பார்க்க போகிறோம். அடுத்தது, நீங்கள் உருவாக்குற அந்த மணி மேக்கிங் சோர்ஸ் இருக்குது தானே, அந்த சோர்ஸை நீங்கள் லேர்னிங் பேஸாக தான் கொண்டு வருவீங்க. இப்போ பொதுவாகவே அந்த லேர்னிங் பேஸாக வார சோர்ஸ் வந்து உங்களுக்கு ஒரு லாஸ்ட் கடைசி காலம் மட்டும் உங்களை என்ன செய்யணும், உங்களை விட்டு போகாது. ஓகே, இப்போ நீங்கள் ஒரு பில்டிங் பில்ட் பண்ணுறீங்க, அதை வந்து ரெண்டு கொடுக்குறீங்கன்னா அது உங்களுக்கு ஒரு Passive Income, அதிலிருந்து நீங்கள் உருவாக்கிறீங்க. பட் அது என்னென்னு ஒரு சொன்னால் கடைசி வரையும் உங்களோட வராது. ஓகே, அப்போ உங்களோட கடைசி வரைக்கும் எந்த ஒரு காலம் வரைக்கும் உங்களோடைய உங்கள்கிட்ட இருந்து பிரிக்க முடியாத ஒரு கன்செப்ட்னு ஒரு சொன்னால் அந்த லேர்னிங் பேஸாக வர ஒரு மணி மேக்கிங் சோர்ஸ் தான். அதுக்கு நீங்கள் முன்னுரிமை கொடுங்க. நீங்கள் எந்த துறையிலனாலும் ஃபைனான்சியல் ஃப்ரீடமுக்காக நீங்கள் ஒர்க் பண்ணுங்கள், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் கட்டாயமாக நீங்கள் உங்களோட லேர்ன் படித்து அந்த படிப்பின் மூலமாக உங்கள்கிட்ட ஒரு நாலேஜ் வந்து அந்த நாலேஜ் மூலமாக உருவாக்கப்படுற மணி மேக்கிங் சோர்ஸில் தான் நீங்கள் க்ரோத் ஆகுவீங்க. ஓகே, இல்லைன்னா நீங்கள் ஸ்ட்ராங் ஆகுவீங்க, இல்லைன்னா உங்களுக்கு அது ஃபெயிலியராக தான் வந்து சேரும். Okay, right. So நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிற ஒரு கன்செப்ட் என்னென்னா Pay Per Download concept. அதாவது நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஆன்லைனில் நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு தான் இதை சொல்கிறேன். சாங் இருக்குது. ஓகே, அந்த சாங் என்ன செய்கிறதுக்கு நீங்கள் டவுன்லோட் பண்ணுவீங்க. டவுன்லோட் பண்ணக்குள்ளே நீங்கள் யாராவது நினச்சிங்களா இதுக்கு எப்படி மணி மேக் பண்ணப்படும்? இப்போ நம்ம டவுன்லோட் பண்ணுறோம், இந்த டவுன்லோட் பயான் டவுன்லோட் பண்ணுவாங்க, சில சில டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் நிறைய நீங்கள் சாஃப்ட்வேர் டவுன்லோட் பண்ணுவீங்க, பிடிஎஃப் டவுன்லோட் பண்ணுவீங்க. ஸோ இதெல்லாம் எப்படி மணி மேக் பண்ணப்படுது அப்படின்னு நீங்கள் யோசிச்சிருக்கிறீங்கன்னா அதில் ஒரு கன்செப்ட் தான் நாங்கள் இதில் பார்க்க போகிறோம். Okay, right. So இதில் நான் சொல்ல போகிற இந்த வெப்சைட்ஸை வந்து நீங்கள் தேடிக்கொள்ளுங்க. தேடிட்டு உங்களுக்கு ஒன்ஸ் ஓகேனா இது பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா நான் சஜஸ்ட் பண்ணுறது நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, நீங்கள் எந்த அளவுக்கு ஒரு டெடிக்கேஷனாக இதை புரிஞ்சு இது பண்ணுறீங்களோ உங்களுக்கு இது நல்ல ஒரு ரிசல்ட்ஸை தரும். அதே மாதிரி ஆல்ரெடி நீங்கள் நல்ல ஒரு ஃபேன் பேஸ், அதாவது ஃபாலோவர்ஸ் பேஸ் வச்சுருக்கிறீங்கன்னா இது உங்களுக்கு ரொம்ப சூட்டபிள். அதை யூஸ் பண்ணிட்டு எப்படி இது பண்ணுறங்கிறதை நான் சொல்கிறேன். ஓகே, இப்போ உதாரணத்துக்கு இப்போ நீங்கள் நீங்கள் ஒரு சோஷியல் மீடியா, நீங்கள் வாட்ஸ்அப் குரூப்போ அல்லது டெலிகிராம் சேனலோ வாட்ஸ்அப் சேனலோ அல்லது ஃபேஸ்புக் பேஜோ ஃபேஸ்புக் சேனலோ எது வகையில் நீங்கள் ஒரு சோஷியல் மீடியா ஃபாலோவர்ஸை கொண்டு இருந்தாலும் அந்த ஃபாலோ அந்த சோஷியல் மீடியாஸ்க்கு ஒரு கண்டென்ட் ஒன்று இருக்கும். ஓகே, ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இப்போ நீங்கள் குக்கிங் சேனல் ஒன்று சொல்கிறீங்க செய்கிறீங்கன்னு ஒன்று சொன்னால் அந்த குக்கிங் சேனலுக்கு க கண்டென்ட் வந்து அந்த குக்கிங் தான். ஸோ நீங்கள் இந்த கண்டென்ட் ரிலேட்டடாக வந்து ஒரு பிடிஎஃப்பை அதில் எப்படி எடுக்கணும்னு நான் சொல்கிறேன், ரியலாக இருக்கணும் ஒரு பிடிஎஃப்பை அல்லது ஒரு சாஃப்ட்வேரை அல்லது ஒரு இது ஃப்ரீயாகவே நீங்கள் என்ன செய்யலாம், உங்களுக்கு கொடுக்கலாம். அப்படி ஃப்ரீயாக நீங்கள் கொடுக்கும்போது இவங்கள்ட்ட நீங்கள் ஒரு ஏர்னிங்ஸ் ஒன்று ஜெனரேட் பண்ணலாம். அது அவங்களுக்கு ஒரு இதுவும் நடக்காது, பட் உங்களுக்கு வந்து அந்த இது நடக்கும். ஓகே, கன்வர்சேஷன் நடக்கும். அது எப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போம். ஓகே, ரைட். அடுத்தது இப்போ இந்த மணி மேக்கிங் கன்செப்டில் நான் ஆல்ரெடி சொன்னது தான், நீங்கள் உருவாக்குற கஷ்டப்பட்டு உருவாக்குற இந்த மணி மேக்கிங் சோர்ஸ்லேருந்து மேக்ஸிமம் என்னென்ன வழிகள்லாம் உங்களால் மணி மேக் பண்ணிடலுமோ நீங்கள் மணி மேக் பண்ணிடுங்க. ஓகே, லீகல் வைஸாக மணி மேக் பண்ணணுமோ மணி மேக் பண்ணிடுங்க. அது என்னென்னா அது உங்களுக்கு உரிய நீங்கள் உருவாக்கினது தானே, நீங்கள் கஷ்டப்பட்டு லேர்ன் பண்ண விஷயம் தானே. அப்போ அதை இது பண்ணுறதுல எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ப்ரைஸ் ஃபிக்ஸ் பண்ணுறது, நீங்கள் ஒரு கோர்ஸ் ஒன்று க்ரியேட் பண்ணலாம், யூடியூப் சேனல் ஒன்று இது பண்ணலாம், லைவ் கிளாஸஸ் செய்யலாம், எது வகையிலனாலும் சரி நீங்கள் உருவாக்குங்க. அந்த உருவாக்குறதுக்கு நீங்கள் என்ன செய்யுங்கன்னு சொன்னால் ஒரு அமௌண்ட் ஒன்று ஃபிக்ஸ் பண்ணுங்கள். ஓகே, அமௌண்ட்டை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அதுலேருந்து நீங்கள் இன்கம்மை ஜெனரேட் பண்ணி எடுங்க. இதெல்லாம் சரியான சோர்ஸ் உங்களுக்கு லாங் டைம் நீங்கள் சர்வே ஆகிறதுக்கு. அப்படி இல்லைன்னு ஒரு சொன்னால் இந்த ஏர்னிங்ஸை டபுள் பண்ணுற ட்ரிபிள் பண்ணுற கான்செப்ட் இருக்குது, அதை நீங்கள் யூஸ் பண்ணி கொள்ளலாமா. ரைட், ஓகே. இதில் வந்து நாங்கள் சோஷியல் மீடியா ஃபாலோவர்ஸுக்கு நீங்கள் இந்த லிங்க்ஸை ஷேர் பண்ணிவிட்டு அவங்க மூலமாக நீங்கள் ஏர்ன் பண்ணி கொள்ளலாம். அப்படி இல்லைன்னு ஒரு சொன்னால் இந்த Pay Per Download concept என்னென்னா, நாங்கள் ஒரு கண்டென்ட் ஒன்று இந்த வெப்சைட்டில் போட்டோன்னா அவங்க ஒரு லிங்க் ஒன்று தருவாங்க. நீங்கள் சாஃப்ட்வேரையோ சோங்கோ அல்லது பயானோ அல்லது பிடிஎஃபோ இதை போட்ட உடனே அவங்க ஒரு லிங்க் ஒன்று தருவாங்க. அந்த லிங்க் எடுத்து அது தேவையான ஆட்களுக்கு நீங்கள் ஷேர் பண்ணும்போது, இப்போ வந்துட்டு நீங்கள் ஒரு கிளாஸ் டீச்சர், உங்களோட கிளாஸில் இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்கு நீங்கள் பிடிஎஃப் ஒன்று கொடுக்க போகிறீங்க. அவங்களுக்கு ஃப்ரீயாக தான் கொடுக்க போகிறீங்க, பெய்டாக அவங்கள்ட்ட வாங்காமல் நீங்கள் ஃப்ரீயாக தான் கொடுக்க போகிறீங்க. அப்படி ஃப்ரீயாக கொடுக்க போகிறத நீங்கள் அவங்கள்ட்ட இருந்து ஃபீஸை வாங்காமல் இங்கேருந்து நீங்கள் மணி எடுக்கலாம். அப்போ அவங்கள்ட்ட லிங்கை மட்டும் கொடுத்தா அந்த லிங்கை அவங்க டவுன்லோட் பண்ணி எடுப்பாங்க. ஓகே, அப்படி நீங்கள் உருவாக்கி கொள்ளலாம். அப்படி இல்லை எந்த வகையில் இருந்தாலும் சரி உங்களோட யூசர்ஸை யூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் இதில் மணி மேக் பண்ணலாம். இதில் எந்த ஒரு எஃபெக்ட்டும் யாருக்கும் வரப்போகிறது இல்லை. ஓகே, அந்த வெப்சைட் அதில் எப்படி மணி மேக் பண்ணுன்னா அது வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ண போகிற அந்த பேஜுக்கு வந்து அவங்க வந்து அட்வர்டைஸ்மெண்ட் போடுவாங்க. அந்த அட்வர்டைஸ்மெண்ட்லேருந்து அவங்க ஏர்ன் பண்ணி கொள்வாங்க. அதுலேருந்து உங்களுக்கு தான் அந்த மணியை தராங்க. ஓகே, இந்த உங்களுக்கு கான்செப்ட் ஒன்று விளங்கிட்டுன்னா சரியா? ரைட். இதில் நம்ம பிடிஎஃபை யூஸ் பண்ணிவிட்டு உங்களோட கண்டென்ட் எந்த ரிலேட்டடான கண்டென்ட்லேயும் ஃப்ரீயாக பிடிஎஃப் எடுக்கக்கூடிய ஒரு வெப்சைட் ஒன்று இருக்குது. அந்த வெப்சைட்டை நான் சொல்கிறேன். அதை எடுத்து நீங்கள் என்ன செய்யலாம்னா இதில் போடலாம். அதே மாதிரி இந்த சோங் அது இதெல்லாம் வந்து காப்பிரைட் இதானது. இதெல்லாம் நீங்கள் அந்த உரிய நபர்கிட்ட வாங்கணும். ஓகே, இப்போ படமோ அல்லது அந்த படத்தில் வர பாட்டுகளோ இதெல்லாம் வந்து நீங்கள் அந்த உரிய நபர்கிட்ட, அந்த ப்ரொடியூசர்கிட்ட அல்லது அந்த சோங் டைரக்டர்கிட்ட நீங்கள் என்ன செய்யணும்னா அதை வாங்கணும். வாங்கி தான் உங்களோட போடுற மாதிரி வரும். அதுதான் இந்த லீகல் வைஸானதாக, இல்லீகலாக எதுவுமே செய்யக்கூடாது. ஓகேயா, ரைட். அடுத்தது வந்து நீங்கள் ஏதாவது சாஃப்ட்வேர், நீங்கள் சில சாஃப்ட்வேர் ஒன்று உருவாக்குறீங்கன்னு ஒரு சொன்னால் அல்லது சாஃப்ட்வேரை வந்து ரீசெல் பண்ணக்கூடிய ரைட்ஸ் உங்கள்கிட்ட இருக்கும்னு சொன்னால் தாராளமாக இதை நீங்கள் இது பண்ணலாமா. ஓகே, ஸோ இப்போ வந்து பிடிஎஃப் உருவாக்குறதோ, சோங் உருவாக்குறதோ, மியூசிக் உருவாக்குறதோ இதெல்லாம் வந்து எல்லா இடத்தையுமே ஈஸியாக போயிட்டுது. பட் இதில் இப்படியும் ஒரு வே இருக்குங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கொண்டீங்கன்னு சொன்னால் நீங்கள் இது பண்ணி கொள்ளலாம். ஓகே, அடுத்து இது வந்து பேசிவ் இன்கம். பேசிவ் இன்கம்ங்கிறது நாங்கள் ஏர்னிங்ஸுக்காக கொஞ்சம் காலம் ஒர்க் பண்ணணும். ஏர்னிங்ஸ் எங்களுக்கு ஒரு அதில் ஒரு ரிஸ்க் இருக்குது. நீங்கள் சில செலவுகள், சில எஃபர்ட்டுகள் போடணும். அந்த அந்த ஏர்னிங்ஸ் வந்துட்டால் நீங்கள் மோட்டிவேட் ஆகி செய்வீங்க. பட் அந்தளவுக்கு உங்களுக்கு பொறுமை இருந்து செய்யணும். அதே மாதிரி ஆன்லைனில் இன்னொரு கான்செப்ட் இருக்குது, active income scheme. So active income ஸ்கீமில் என்னென்னு சொன்னால் நீங்கள் ஜாயின் பண்ணதுமே ஜாப்ஸ் அவைலபிளாக இருக்குது. அந்த ஜாப்ஸ் எடுத்து நீங்கள் பெர்ஃபார்ம் பண்ணுறது தான். ஓகே, இந்த கான்செப்ட்டில் Wealth Future Academy நாங்கள் ஒரு கிளாஸ் ஒன்று கண்டக்ட் பண்ணுறோம். ஸோ இதில் வந்து ஆக்டிவ் இன்கம்லேருந்து பெசிவ் இன்கம் வர முழுமையான கைடன்ஸ் வந்து நாங்கள் இங்கே ப்ரொவைட் பண்ணுறோம். ஆக்டிவ் இன்கமில் காப்பி பேஸ்ட் பண்ணுறது, data entry, data collection, passive இன்கமில் ஏஐ ஃப்ரீலான்சிங்ட்டு எல்லாமே ஒர்க்கிங் மெத்தட்கள் தான் நாங்கள் ஷேர் பண்ணுறோம் ஒரு ரீசனபிள் அமௌண்ட்டில். ஓகே, ஒரு பாடத்துக்கு தான் நீங்கள் நிறைய இன்ஸ்டிடியூட் நிறைய இடங்களில் ஃபீஸ் பே பண்ணுவீங்க. பட் நாங்கள் பன்னெண்டும் பன்னெண்டுமே நீங்கள் ஜாயின் பண்ணுறது எந்த குவாலிஃபிகேஷனும் கேட்க மாட்டாங்க. ஜாயின் பண்ணதுமே ஜாயின் நீங்கள் எத்தனை லட்சம் பேர் ஜாயின் பண்ணாலும் ஜாப்ஸ் அவைலபிளாக இருக்கும். அதே மாதிரி டிவைஸ் ரெக்யர்மெண்ட் இல்லை, நீங்கள் மினிமம் தேர்ட்டி தௌசண்ட் ஏர்ன் பண்ண வரைக்கும் கிளாஸ் செய்வோம். அண்டு வந்து நீங்கள் இதில் வந்து ஏர்ன் பண்ணலாம். அதாவது ஜாயின் பண்ணதுமே ஒர்க் கிடைக்குமா, ஏர்ன் பண்ணலாமாங்கிற எந்த ஒரு டவுட்டும் உங்களுக்கு தேவையில்லை. ஓகே, ஸோ ஜாப்ஸ் வந்து அவைலபிலிட்டி எனி டைம் அண்ட் வந்து எல்லாமே ப்ரூவன் மெத்தட். ஓகே, அண்ட் வந்து நாங்கள் ஃபைவ் இயர்ஸுக்கு மேலே கிளாஸ் ரன் பண்ணுறோம். எங்களுடைய ஸ்டூடெண்ட்ஸ் ஹண்ட்ரட் மில்லியனுக்கு மேலே ஏர்ன் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இது எல்லாத்தையுமே நீங்கள் எங்களுடைய ஸ்டூடெண்ட்ஸால் ஆயிரத்தி ஐநூற்றி எழுபதுக்கு மேலே ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க. அதில் வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுக்கு மேலே ஸ்டூடெண்ட்ஸ் ப்ரூஃப்ஸ் அதில் இருக்குது. அதே மாதிரி நீங்கள் இந்தியா, துபாய், கட்டார், சவுதி இந்த கண்ட்ரிஸில் போய் இவன் ஸ்ரீலங்காவில் இருந்தாலும் சர்வே கம்ப்ளீட். ஒரு சர்வேக்கு ரெண்டு டாலர், மூணு டாலர், அஞ்சு டாலர்னு சொல்லி உங்களோட அந்த கொஷனுக்கு ஏற்ற மாதிரி, அந்த சர்வேக்கு ஏற்ற மாதிரி, வெளியீடுக்கு ஏற்ற மாதிரி நிறைய சர்வேஸ் உங்கள் ஷோ ஆகும். அதையும் நீங்கள் கம்ப்ளீட் பண்ணலாம். சர்வேங்க ஒரு ப்ராடக்ட் சர்வீஸ் வந்து உங்களோட கொஷினாக இருப்பாங்க. அதே மாதிரி ஒரே வெப்சைட்டில் நீங்கள் சர்வே கம்ப்ளீட் பண்ணலாம், டாஸ்க் செய்யலாம், அட்வர்டைஸ்மெண்ட் கிளிக் பண்ணலாம், அதே மாதிரி அஃபிலியேட் பண்ணலாம். இப்படி variety of jobs, game test பண்ணலாம். ஒரே வெப்சைட்டில் தரக்கூடிய வெப்சைட்டும் இருக்குது. அந்த வெப்சைட் டெய்லி நீங்கள் ஏர்ன் பண்ணுறதுக்கு daily bonus, weekly bonus, performance போனஸ்ன்னு நிறைய வெரைட்டி ஆஃப் போனஸும் பே பண்ணணும். ஓகே, அதே மாதிரி நீங்கள் இங்கே வேலை செய்கிறத உங்களை யாருமே கண்ட்ரோல் பண்ண மாட்டாங்க. நீங்கள் இந்த டைம் இவ்வளோ தான், அதுக்காக தான் நம்ம கிளாஸ் எப்படி செய்கிறோம். நீங்கள் மினிமம் தேர்ட்டி தௌசண்ட் பண்ண வரைக்கும் செய்கிறோம். இல்லை ஒரு மாதம் தான் கிளாஸ்னால் அதுக்குள்ளே நீங்கள் பெர்ஃபார்ம் பண்ணணும், கிளாஸ் மிஸ் பண்ணாமல் ஜாயின் பண்ணுற க்ரைட்டீரியாஸ் வரும். அது இல்லாமல் நீங்கள் ஜாயின் பண்ணி கொண்டு ஒர்க் பண்ணி கொள்ளலாம். ஸோ டெலிகிராம் சேனலை ஜாயின் பண்ணிக்கொள்ளுங்க. நான் பின் பண்ணி வச்சுக்கிறேன். ஃபைவ் இயர்ஸாக ரன் பண்ணாமே ஃபைவ் இயர்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் ப்ரூஃப்ஸும் பழைய ப்ரூஃப் அதில் இருக்கும். வாட்ஸ்அப் குரூப்லேயும் இருக்கும். பட் டெலிகிராமில் பழைய குரூப் ப்ரூஃபெல்லாம் முதலே ப்ரூஃப் இருக்கிறதால ஈஸியாக இருக்கும். அதோடு இங்கே வந்து நீங்கள் செக் பண்ணிக்கொள்ளுங்க. கவர்மெண்ட்டில் ஒர்க் பண்ணுறாங்க, ப்ரைவேட்டில் ஒர்க் பண்ணுறாங்க, மதரசா ஸ்டூடெண்ட், அதே மாதிரி யூனிவர்சிட்டி ஸ்டூடெண்ட், காலேஜ் ஸ்டூடெண்ட், இந்த டீச்சர்ஸ், ஹவுஸ் ஒய்ஃப், வேலை தேடிட்டு இருக்கிறார்கள், அதே மாதிரி பென்ஷன், இப்படி எல்லா டைப் ஆஃப் பீப்புளுக்கு இது சூட்டபிள் ஆகும். அதாவது நான் வீட்டில் இருந்தே எந்த ஒரு ரிஸ்க்குமே இல்லாமல் மழையோ வெயிலோ வேலை எந்த சூழ்நிலை இருந்தாலும் நான் மணி மேக் பண்ணணும், மொபைலை மட்டுமே வச்சுட்டு நான் ஒரு ஸ்மார்ட்டான பர்சன்கிற இந்த லைஃப் ஸ்டைலில் ஒரு சேஞ்சஸ் வரணுங்கிற நினைக்கிறார்கள் கட்டாயமாக இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி இங்கே நீங்கள் நாலேஜ் படிக்கிறீங்க, நிறைய விஷயங்கள் இது படிச்சுக்கொள்வீங்க. யூடியூப் சேனலில் பாருங்கள், ஒரு பிளேலிஸ்ட் இருக்குது, நமது பாட நிறைவான வேலைகளுக்கு அனுப்பணும்னா அதை போய் செக் பண்ணி பாருங்கள், உங்களோட நாலேஜை எப்படி வைட் பண்ணுதுன்னு. ஒரு குறிப்பிட்ட ஒரு வட்டத்துக்குள்ளே இருக்கிறவங்கள இது வந்து ஒரு வைட் நாலேஜை கெயின் பண்ணுறதுக்குரிய ஒரு வாய்ப்பாக இருக்குமா, அதையும் நீங்கள் செக் பண்ணிக்கொள்ளுங்க. சோஷியல் மீடியாஸை ஃபாலோ பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. டெலிகிராம் சேனல் யூடியூப் வீடியோ டிஸ்கிரிப்ஷனில், அதே மாதிரி சோஷியல் மீடியா பயோஸில் இருக்கும், கண்டெக்ட் அதுலேருந்து ஜாயின் பண்ணிக்கொள்ளுங்க. அதே மாதிரி நீங்கள் டிக்டாக், இன்ஸ்டாகிராம், லிங்க்டின் இந்த சோஷியல் மீடியாஸ் ஃபாலோ பண்ணுவீங்க. யூடியூபை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய யூஸ்ஃபுல்லான money making tips and tricks நாங்கள் அங்கே ஷேர் பண்ணுறோம். அதே போல் இங்கே பிளேலிஸ்ட் இருக்குது, A tools, free online job earning, online money making ways. So இதுலேயும் நீங்கள் செக் பண்ணிக்கொள்ளலாம். ஸோ ஏதோ ஒரு வகையில் வெரிஃபை பண்ணிவிட்டு கூகுளில் வெல்த் ஃபியூச்சர் அகாடமி சர்ச் பண்ணி எங்கள் சோஷியல் மீடியா லிங்க்ஸ் எல்லாமே அங்கே வந்துடும். ஏதோ ஒரு வகையில் நீங்கள் வெரிஃபை பண்ணிட்டு ஆன்லைனில் ஃப்ரீயாக மணி மேக் பண்ணணும்னா எந்த ஒரு ரிஸ்க்குமே இல்லாமல் கட்டாயம் வெல்த் ஃபியூச்சர் அகாடமி ஜாயின் பண்ணிக்கொள்ளுங்க. நாங்கள் ஆக்டிவ் இன்கம் ஸ்கீமில் உங்களை வந்து உருவாக்கி பெசிவ் இன்கமில் விடுவோமா. ஏ இமேஜ் ஜெனரேஷன், நீங்கள் ஃபோட்டோ எடுக்கிறது, உங்களோட மொபைலில் எடுக்கிறது, கேமராவில் எடுக்கிற ஃபோட்டோ வீடியோஸே நீங்கள் அப்லோட் பண்ணலாம். பட் வந்து ஏ இமேஜுங்கிறது இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஸோ அதையே யூஸ் பண்ணிவிட்டு ஒரு இமேஜுக்கே ரெண்டரை டாலர் ஒன்றரை டாலர் நல்லா ஏர்ன் பண்ணுறாங்கலாம் இருக்கிறாங்க. அந்த ப்ரூஃப்ஸ் எல்லாம் நான் போட்டிருக்கேன், டெலிகிராமில் செக் பண்ணிக்கொள்ளுங்க. ஸோ வெல்த் ஃபியூச்சர் அகாடமியில் ஜாயின் பண்ணிவிட்டு நீங்கள் ஆன்லைன் மணி மேக்கிங் கனவை நிறைவேற்றணும்னா நான் வாட்ஸ்அப் மென்ஷன் பண்ணுறேன், வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இது சம்மந்தமான மோர் டீட்டெயில் ஷேர் பண்ணுறேன். So
So pay per download மூலமாக இலகுவாக ஒரு நாளைக்கு நீங்கள் ஆயிரம் ரூபா வரை பணம் சம்பாதிக்கக்கூடிய இது ஒரு பெசிவ் இன்கம் ஸ்கீமாக. பெசிவ் இன்கம் அப்படிங்கிறது வந்து நீங்கள் தூங்கும்போதும் ஒர்க்கை ஒன் டைம் தான் செய்வீங்க, பட் தூங்கும்போதும் உங்களுக்கு வந்து ஏர்னிங்ஸ் வந்து ரிசீவ் ஆகும். இதுதான் மெயின் கன்செப்டாக. ஸோ அதை நீங்கள் சரியாக புரிஞ்சு பண்ணிங்கன்னா சரி. பெசிவ் இன்கமுக்காக நம்ம கண்டினியூஸாக ஒர்க் போடணும், தெரிந்தாலும் ஒரு ஏர்னிங்ஸ் இல்லாமல் அந்த ஏர்னிங்ஸ் வரையும் ஒர்க் போடணும். ஸோ இந்த கன்செப்டில் வந்து என்னென்னா, நம்மகிட்ட ஒரு மெட்டீரியல், நீங்கள் க்ரியேட்டராக இருந்து உங்கள்கிட்ட ஒரு மெட்டீரியல், ஒரு பிடிஎஃப்ஓ அல்லது வந்து ஒரு மியூசிக்கோ அல்லது வந்து உங்கள்கிட்ட ஏதாவது ஃபிலிம்ஸோ இப்படி வந்து எந்த வெரைட்டி ஆஃப் பயானோ இப்படி எது இருந்தாலும் சரி, அதை வந்து நீங்கள் உங்களோட ஃபாலோவர்ஸுக்கு, உங்கள்கிட்ட ஃபாலோவர்ஸ் இருக்குன்னா அந்த ஃபாலோவர்ஸுக்கு வந்து நீங்கள் ஃப்ரீயாக கொடுக்குறீங்க. பட் ஃப்ரீயாக கொடுக்க முதல் நீங்கள் என்ன செய்யலாம்னா, இந்த வெப்சைட்டுகளில் இதை அப்லோட் பண்ணிவிட்டு அந்த வெப்சைட்டார லிங்க் எடுத்து நீங்கள் இவங்களுக்கு கொடுத்தீங்கன்னு சொன்னால் அது வந்து என்ன செய்யணும், உங்களுக்கு ஏர்னிங்ஸை ஜெனரேட் பண்ணி தரும் தௌசண்ட் டவுன்லோட்ஸுக்கு எவ்வளோங்கிற அந்த க்ரைட்டீரியாவில். ஓகே, ஸோ அந்த கன்செப்டை நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த பெசிவ் இன்கம் கன்செப்டில் நாங்கள் நீங்கள் பெர்ஃபார்ம் பண்ணிகிட்டே இருக்கணும். ஏர்னிங்ஸ் வரதுக்கு கொஞ்சம் லேட் ஆகுமே டைம் அந்த, ஆனால் ஏர்னிங்ஸ் ரிசீவ் ஆகிட்டுன்னா நீங்கள் என்ன செய்வீங்கன்னு ஒரு சொன்னால் மோட்டிவ் ஆகுவீங்க. இப்போ நீங்கள் யூடியூப் எடுத்தீங்கன்னா யூடியூப்பில் Thousand subscribers, four thousand வாட்சிங் ஹவர்ஸ் வரணும். ஸோ அது மட்டும் நீங்கள் என்ன செய்யணும்னா அதை கெயின் பண்ண மட்டும் பெர்ஃபார்ம் பண்ணணும். ஒரு ஒரு வருஷமாயும் எடுக்காதாக்கெல்லாம் இருக்கிறாங்க பெர்ஃபார்ம் பண்ணிவிட்டு, பட் ஏர்னிங்ஸ் எதுவுமே வராது உங்களுக்கு. ஓகே, ஆனால் நீங்கள் பெர்ஃபார்ம் பண்ணக்கலாம். அதாவது நீங்கள் ம ஆன்லைனில் மணி மேக் பண்ண வந்தீங்கன்னா பெசிவ் இன்கம் நோக்கி வாங்க. அதே மாதிரி ஃபைனான்சியல் பேக்ரவுண்ட் இருக்கிறாக்களும் எந்த ஒரு இஷ்யூவும் இல்லை, வாங்க. பட் அப்படி இல்லாமல் நீங்கள் இப்போ தான் ஆன்லைன் மணி மேக் வாங்கினா கட்டாயம் ஆக்டிவ் இன்கம் ஸ்கீம்லேருந்து உருவாக்கி கொடுங்க. ஆக்டிவ் இன்கம் ஸ்கீம்னு என்னென்னா, நாங்கள் இங்கே ஜாயின் பண்ணதுமே ஜாப்ஸ் அவைலபிளாக இருக்கும். அந்த ஜாப்ஸ் எடுத்து நாங்கள் பெர்ஃபார்ம் பண்ணிவிட்டு ஏர்ன் பண்ணுறது தான். இதில் எந்த ஒரு ரிஸ்க்குமே இல்லை. அதே மாதிரி எந்த ஒரு குவாலிஃபிகேஷனும் கேட்க மாட்டாங்க. அதே எந்த ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனும் போடவும் மாட்டாங்க. நீங்கள் இந்த டிவைஸில் தான் ஒர்க் பண்ணணும், இதுதான் உங்களுக்கு, அதாவது இப்போ இந்த டைப்புக்குள்ளே தான் உங்களோட இது இருக்கணும், நாலேஜ் லெவல் இருக்கணுங்கிறதும் இல்லை. நீங்கள் அஞ்சாம் ஆண்டு பாஸ் பண்ணாலும் ஓகே, ஓகே அஞ்சாம் ஆண்டு பாஸ் பண்ணாலும் அஞ்சாம் ஆண்டு பாஸ் பண்ணாலும் தான் செய்யல, உங்களோட குவாலிஃபிகேஷனும் சொல்கிறேன். ஓகே, எங்கே இருந்தும் எவ்வளோ நேரம்னாலும் எவ்வளோ வேணாலும் நீங்கள் ஒர்க் பண்ணி கொள்ளலாமா, அந்த ஃபுல் ஃப்ரீடமும் இங்கே இருக்குது. ஸோ அந்த கன்செப்ட் உள்ள, அதாவது நாங்கள் ஆக்டிவ் இன்கம் ஸ்கீம் கன்செப்டும் செய்கிறோம், பெசிவ் நாங்கள் ஆக்டிவ் இன்கம் ஸ்கீமும் செய்கிறோம், பெசிவ் இன்கம் ஸ்கீமும் செய்கிறோம். ஸோ அந்த ஆக்டிவ் இன்கம்ல உருவாக்கி நாங்கள் பெசிவ்ல உங்களை கொண்டு முடிப்போம். ஓகே, ஆக்டிவ் இன்கம் ஸ்கீமில் ஆறு காப்பி பேஸ்ட் வெப்சைட், ரெண்டு டேட்டா என்ட்ரி வெப்சைட், ரெண்டு டேட்டா கலெக்ஷன், பெசிவ்ல ஏஐ டூல், ஃப்ரீலான்சர் எல்லாமே ஒர்க்கிங். ஆனால் நீங்கள் ஆறு காப்பி பேஸ்ட் வெப்சைட்டில் நீங்கள் ஜாயின் பண்ணவே ஜாப்ஸ் அவைலபிளாக இருக்குமா. அண்ட் வந்து இதில் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் மில்லியனுக்கு மேலே எங்களுடைய ஸ்டூடெண்ட்ஸ் ஏர்ன் பண்ணியிருக்கிறாங்க. ஃபைவ் ப்ளஸ் இயர்ஸாக நாங்கள் பிஸ்னஸில் இருக்கோம். ஃபஸ்ட் கிளாஸ்லேருந்து நீங்கள் ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணிக்கொள்ளலாம். அண்ட் வந்து பார்ட் டைம் ஃபுல் டைம்னு ஃபுல் ஃப்ளெக்சிபிலிட்டியாக நீங்கள் ஒர்க் பண்ணிக்கொள்ளலாம். அண்ட் வந்து இது உங்களோட ஓன் இன்கமாக, உங்களுக்கு எந்த ஒரு பொஸ்ஸும் இல்லை, எந்த ஒரு ஸ்ட்ரெஸ்ஸும் இல்லை, எல்லாமே க்ளீன் அண்ட் ப்ரூவன் மேட். நீங்கள் ஜாயின் பண்ணவே ஜாப்ஸ் இருக்கும், அதை எடுத்து பெர்ஃபார்ம் பண்ணுறது. அதே மாதிரி நீங்கள் கிளாஸில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் மினிமம் தேர்ட்டி தௌசண்ட் ஏர்ன் பண்ண வரைக்கும் உங்களுக்கு கிளாஸ் நடக்கும். இதில் நீங்கள் ஒன் மந்த் டூ மந்த்துங்கிற அந்த கன்செப்டே இல்லை. ஓகே, ஏன்னா அதில் உங்களுக்கு ஒரு ரிஸ்க் ஒன்று இருக்கும். இப்போ ஒரு மாதத்துக்குள்ளே படிக்கணும், ஒரு மாதத்துக்குள்ளே செய்யணும், கிளாஸ் மிஸ் ஆகும், டவுட்ஸ் வரும், அதெல்லாம் நீங்கள் ஃபுல்லாக இது பண்ணிக்கொள்ளலாம். அண்ட் வந்து நீங்கள் மார்னிங் கிளாஸ், ஈவினிங் கிளாஸ்னு ரெண்டு லைவ் கிளாஸஸ் நடக்கும். அதே போல் நீங்கள் பெர்ஃபார்ம் பண்ணுறதுக்கு எனி டைம் ஹெல்ப்புக்கும் உங்களுக்கு மெயின் குரூப் எக்ஸஸ் ஒன்று தரும். அதில் ஓல்டு மெம்பர்ஸ் எல்லாம் இருக்காங்க, சீனியர்ஸ் மெம்பர்ஸ். அதே மாதிரி நீங்கள் பன்னெண்டு வெப்சைட்டுக்குன்னா பன்னெண்டுக்குமே பன்னெண்டு ஒர்க்கிங் வீடியோ குரூப் இருக்கும், எல்லாம் செக் பண்ணிக்கொள்ளுங்க. அதே மாதிரி இதில் பிஎல்ஆர் கன்செப்ட் உள்ள வெப்சைட் இருக்குது. ஸோ நீங்கள் நான் இப்போ உங்களுக்கு தந்திருக்கிற இந்த வீடியோவில் சொல்ல போகிற விஷயத்துக்கு நீங்கள் இந்த பிஎல்ஆர் கன்செப்ட் உள்ள இதை யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். இதில் இருக்கிற பிஎல்ஆர் கன்செப்டில் இருக்கிற பிடிஎஃபை நீங்கள் செல் பண்ணலாம், அதில் அஃபிலியேட் லிங்க் ஆட் பண்ணலாம். அதே மாதிரி நீங்கள் கிவ் அவே கொடுக்கலாம். இப்படி எல்லா மாதிரியும் யூஸ் பண்ணிக்கலாம். சர்வே கன்செப்ட், நீங்கள் இந்தியா, ஸ்ரீலங்கா, துபாய் இந்த கண்ட்ரிஸில் இருப்பீங்கன்னு சொன்னால் சர்வே கம்ப்ளீட் பண்ணுற சம்மந்தமான இதில் போட்டிருக்கிறேன். சர்வே கம்ப்ளீட் கைடும் நான் இதில் போட்டிருக்கேன், எப்படி சர்வே வரும் கம்ப்ளீட் பண்ணுறேன்னு. அதே மாதிரி எங்களோட கிளாஸில் இருக்கிற இந்த காப்பி பேஸ்ட், டேட்டா கலெக்ஷன், இந்த டைப் ஆஃப் ஜாப்ஸ் எல்லாம் எப்படி வரும்னு நான் யூடியூப் சேனலில் ஒரு பிளேலிஸ்ட்டே போட்டிருக்கிறேன். ஸோ அந்த பிளேலிஸ்ட்டில் எமது பாடநெறியில் எவ்வாறான வேலைகள் காணப்படும்னு ஒரு லிஸ்ட் இருக்குது பாருங்கள்.
இதில் வந்து நூற்றி எண்பத்தஞ்சுக்கு மேற்பட்ட வீடியோஸ் இருக்குது. அதை செக் பண்ணி கொண்டீங்கன்னா உங்களுக்கு அது எப்படிங்கிறது விளங்கும். ஸோ ரெண்டாயிரத்தி எண்ணூறுக்கும் மேற்பட்ட ஸ்டூடெண்ட்ஸ் ப்ரூஃப்ஸ் இதில் இருக்குது, செக் பண்ணிக்கொள்ளுங்க. ஏழாவது வித்ரோவல் எட்டாயிரம் எடுத்திருக்கிறாங்க. ஒரு இமேஜஸ் ஒரு இமேஜ்லேயே ஒரு இமேஜ் ட ஒரு சரம் டவுன்லோட்டுக்கு ரெண்டரை டாலர், ஒரு சரம் டவுன்லோட்டுக்கு ஜீரோ பாயிண்ட் த்ரீ சென்ட்ஸ். இது வந்து Passive Income scheme. இவர் வந்து இருநூற்றி அறுபது டாலர் டோட்டல். பதினஞ்சாவது வித்ரோவல் ஐயாயிரம் எடுத்திருக்காரு. இது சர்வே, எக்கச்சக்கமான சர்வே ஷோ ஆகுது. இவருக்கு கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு டைம் இல்லையா. இது செகண்ட் வித்ரோவல். அதே மாதிரி நீங்கள் இந்தியா, துபாய், கட்டார், சவுதி இந்த கண்ட்ரிஸில் இருப்பீங்கன்னா ஜஸ்ட் வந்து சர்வே கம்ப்ளீட் பண்ணிட்டு அதுக்கு டெய்லி டெய்லி போனஸ், வீக்லி போனஸ்னு, பெர்ஃபார்மன்ஸ் போனஸ், நிறைய வெரைட்டி ஆஃப் போனஸ் பே பண்ணக்கூடிய வெப்சைட்ஸ் இருக்குது. ஸோ அந்த வெப்சைட்டை செக் பண்ணிக்கொள்ளலாம். இது வந்து அவர் செகண்ட் ஏர்னிங்ஸ். இது வந்து தேர்ட்டி ஃபஸ்ட் முப்பத்தி ஓராவது ஏர்னிங் ஆயிரத்தி நானூற்றி இருபது டாலர். இது சர்வே ஒரு நாளைக்கு மூணு கம்ப்ளீட் பண்ணது. இவர் வந்து இது பர்ச்சேஸ் பண்ணிக்காரு அறுபத்தி ஏழாயிரம் ரூபாய்க்கு டிவி. அவர் ஏர்னிங்ஸை யூஸ் பண்ணிட்டு இப்படி வெரைட்டி ஆஃப் ஜாப்ஸ், ஒர்க்கிங் கைட்ஸ்கள் இருக்குது. ஸோ தேவையான இந்த எக்ஸஸ் எடுத்துக்கொள்ளுங்க. பின் பண்ணி வச்சுக்க ஒரு thirty one ty thirty two types of students earnings அதையும் செக் பண்ணுங்கள். ஃபைவ் இயர்ஸாக ரன் பண்ணுறோமே, ஃபைவ் இயர்ஸாக ஸ்டூடெண்ட்ஸ் ஏர்னிங்ஸ். ஸோ இதில் ஜாயின் பண்ணிக்கொண்டீங்கன்னா இதில் எக்ஸஸ் எல்லாமே நீங்கள் ஃப்ரீயாக பார்த்துக்கொள்ளலாம். அதே மாதிரி வாட்ஸ்அப் குரூப்பில் இதை கண்டென்ட் ஷேர் பண்ணுறோம். பட் டெலிகிராமில் ஓல்டு சேனல் இருக்குமா, ஓல்டு ப்ரூஃப்கள் இருக்கும், அதை செக் பண்ணிக்கொள்ளலாம். இதில் எக்ஸஸ் எல்லாமே நீங்கள் இன்ஸ்டாகிராம் பயோவில் வந்து பார்த்தீங்கன்னா இதில் லிங்க் ஒன்று இருக்கும். இதில் டெலிகிராம் வாட்ஸ்அப் கண்டெக்ட் இருக்கும், கண்டெக்ட் பண்ணிக்கொள்ளுங்க. அதே மாதிரி டிக்டாக் பயோலையும் இதில் கண்டெக்ட் இருக்கும், கண்டெக்ட் பண்ணிக்கொள்ளுங்க. அதே போல் யூடியூப்பில் வந்துட்டு Wealth Future Academy search பண்ணிங்கன்னா எங்களை யூடியூப் சேனல் வரும். இந்த யூடியூப் சேனலில் வந்து நிறைய money making tips and tricks share பண்ணுறோம். ஸோ நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. இதுலேயே tools, free online job earning, online money making எமது பாட நெகிழ்வான வேலையில் காணப்படும் கன்செப்ட் இருக்குது. ஸோ அதை நீங்கள் செக் பண்ணிக்கொள்ளலாம். ஸோ ஏதோ ஒரு வகையில் வெரிஃபை பண்ணிவிட்டு ஆன்லைனில் நீங்களும் ஃப்ரீயாக மணி மேக் பண்ணால் கட்டாயமாக Wealth Future Academy join பண்ணிக்கொள்ளுங்க. வாட்ஸ்அப் கண்டெக்ட் ஷேர் பண்ணுறேன். அதே மாதிரி கூகுளில் வந்துட்டு Wealth Future Academy search பண்ணால் எங்களோட சோஷியல் மீடியா லிங்க்ஸ் எல்லாமே இங்கேயே ஷோ ஆகிடும், இங்கே செக் பண்ணலாம். இதில் வந்து இமேஜஸ் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ஓவரால் ஷேர் பண்ணிக்கிற இமேஜஸ்கள் இங்கே ஷேர் ஆகும், செக் பண்ணுங்கள். வீடியோஸ் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் யூசர்கிட்ட நல்ல நல்ல என்கேஜ் ஆகின வீடியோஸ்கள் ஷோ ஆகும். ஷார்ட் வீடியோவில் த்ரீ மினிட்டுக்குள்ளே ஷேர் பண்ணிக்கிற வீடியோஸ்கள் ஷோ ஆகும், அதையும் செக் பண்ணிக்கொள்ளுங்க. ஸோ ஆன்லைனில் மணி மேக் பண்ணுறதுக்குரிய சரியான வழி தேடிட்டு இருக்கிறீங்கன்னா கட்டாயமாக Wealth Future Academy ரொம்ப சூட்டபுளாக இருக்குமா. ஓகே ரைட், நம்ம இந்த வீடியோ கான்செப்ட்டுக்குள்ளே போவோம். Pay Per Download மூலமாக இலகுவாக நாலு ஒன்றுக்கும் ரூபாய் ஆயிரம் வரை பணம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பு. ஸோ கன்செப்டை நான் சொல்கிறேன், உங்களோட நீங்கள் கிரியேட்டராக இருந்து நீங்கள் கிரியேட் பண்ணுற வீடியோவோ அல்லது ஆடியோவோ மியூசிக்கோ அல்லது வந்து உங்களோட பிடிஎஃப்ஓ இது எல்லாத்தையும் நீங்கள் என்ன செய்யலாம்னு சொன்னால் ஒரு வெப்சைட்டில் அல்லது ஒரு சோஷியல் மீடியா இருக்குன்னு சொன்னால் அந்த சோஷியல் மீடியாவில் நீங்கள் உங்களோட ஃபாலோவர்ஸுக்கு ஷேர் பண்ண போகல நீங்கள் டைரெக்டாக ஷேர் பண்ணாமல் நான் சொல்ல போகிற இந்த வெப்சைட்டில் இதை அப்லோட் பண்ணிவிட்டு இவங்க தார ஒரு லிங்க் ஊடாக நீங்கள் ஷேர் பண்ணினீங்கன்னா அதுக்கு உங்களுக்கு மணி பே பண்ணுவாங்க. ஆயிரம் டவுன்லோடுக்கு எவ்வளோ உண்டு. அதில் முதலாவது வெப்சைட் வந்து அப் ஃபார் எவர். நீங்கள் நல்லா செக் பண்ணி பார்த்துக்கொள்ளுங்க. உங்களுக்கு வந்து இது சம்மந்தமான நல்ல ஐடியா கிடைச்சுன்னா இது பண்ணுங்கள். ஸோ இங்கே வந்து நீங்கள் என்ன செய்யலாம்னா home made your files and media and gigs for your pockets, let us help you mine help you fill it up. Okay, இங்கே நீங்கள் அப்லோட் பண்ண குயிக்காக அப்லோட் ஆகும். அதோட லிங்க் எடுத்து நீங்கள் ஷேர் பண்ணுறது.
Okay, right. So இதை நீங்கள் வெப்சைட்டை நல்லா செக் பண்ணிக்கொள்ளுங்களேன். இதில் வந்து நீங்கள் சில கன்செப்ட் இருக்குது, நான் அதை என்னென்னு சொல்கிறேன். ஒவ்வொரு டவுன்லோட்டும் உங்கள் மோனிட்டர். இப்போ நீங்கள் சில ஆட்கள் என்னட்ட கேள்வி வைப்பாங்க, இந்த வெப்சைட் எப்படி மணி மேக் பண்ணீங்க? ஒன்றுமில்லை, நீங்கள் ஷேர் பண்ண போகிறீங்க தானே அந்த லிங்க், அந்த லிங்க் கூட அவங்க டவுன்லோட் பண்ணுற பேஜில் அவங்க அட்வர்டைஸ்மெண்ட் ஷோ பண்ணுவாங்க. அந்த அட்வர்டைஸ்மெண்ட் வந்து அவங்க ஏர்ன் பண்ணுவாங்க. ஓகே, ரைட். ஸோ இதில் மினிமம் வித்ரோவல் ஒரு டாலரும் இருக்குதா? ஸோ மொபைலையும் நீங்கள் இது பண்ணிக்கொள்ளலாம். மொபைலில் ப்ளே ஸ்டோரில் அப் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ அதையும் செக் பண்ணிக்கொள்ளுங்க. ஓகே, இதில் இந்த ஏர்னிங்ஸ் வந்து டிஃப்ரெண்ட் ஆகுது. அந்த டிஃப்ரெண்ட் ஏன் ஆகுதுங்கிறத நான் பார்ப்போம். த்ரீ மில்லியன் ஆக்டிவ் யூசர்ஸ் இருக்கா, டூ மில்லியன் ஃபைல் சேஃப்டாக இங்கே ஸ்டோரேஜ் ஆகிருக்கு. அடுத்து அறுபத்தாயிரம் customer profiles of uploads, upload பண்ணுறதுக்கு அறுபத்தையாயிரம் பேர் இதில் இது பண்ணி இருக்கிறாங்க. ஓகேயா, ரைட். இதில் என்னென்னா இன்னொரு கன்செப்ட் இருக்குது, ரெண்டு மெத்தட், அதை நான் பிறகு சொல்கிறேன்னா. ஓகே, நான் ஃப்ரீயாக யூஸ் பண்ணிக்கொள்ளலாம், பட் ரெண்டு கன்செப்ட் இருக்குது, அதை நான் பிறகு சொல்கிறேன். ரைட், இதில் நீங்கள் அப்படியே பண்ணியே வந்துட்டு இதில் மேக் மணின்னு ஒரு ஆப்ஷன் ஒன்று இருக்குது, இதை கிளிக் பண்ணுங்கள். ஸோ இதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா என்னென்னா இதில் tier one, tier two, tier three, tier four இருக்குது. இது என்ன கன்செப்ட்னா, இங்கே வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணுற, அதாவது இந்த கண்ட்ரீஸில், அதாவது ஆயிரம் பேர் டவுன்லோட் பண்ணினா இந்த ஃபைல் நூறு எம்பி பத்து எம்பின்னு இருக்கு. இதுக்குள்ளே ஆயிரம் பேர் டவு டவுன்லோட் பண்ணால் டயர் ஒன் கண்ட்ரியில் இருக்கிறது ஏழு டாலர், டயர் டூவில் இருக்கிறதுக்கு நாலு டாலர், டயர் த்ரீயில் இருக்கிறதுக்கு ஃபோர் டாலர், டயர் ஃபோரில் இருக்கிறது த்ரீ டாலர். ஓகே, இந்த tier one, tier two, tier த்ரீங்கிறது பாருங்கள். டயர் ஒன்ல இருக்கிற United States, Canada, U K, Australia countries. Tier த்ரீல இருக்கிற இந்தியா, பிரேசில், ரஷ்யா. டயர் டூவில் இருக்கிற Germany, France, Japan, South Korea. Tier ஃபோரில் இருக்கிற அதர் கண்ட்ரிஸ். அப்போ அதர் கண்ட்ரிஸில் இருக்கிறார்கள் டவுன்லோட் பண்ண ஆயிரம் பேர் மூணு டாலர். ஆயிரம் பேர் இல்லை, ஆயிரம் டவுன்லோட். இப்போ ஒரு ஆளையும் நீங்கள் ரெண்டு மூணு டவுன்லோட் பண்ண வைக்கலாம். ஓகே, ஸோ ஆயிரம் டவுன்லோட் நடந்துச்சுன்னா உங்களுக்கு மூணு டாலர் அவங்க பே பண்ணுவாங்க. ஓகே, மற்ற மற்ற கண்ட்ரிஸில் இருப்பீங்கன்னா ஆயிரம் ஏழு டாலருங்கெல்லாம் சாதாரணமாக நீங்கள் ஏர்ன் பண்ணலாம். ஸோ அதை நீங்கள் செக் பண்ணுறதுக்கு நீங்கள் பாருங்கள். இதில் பேமெண்ட் மெத்தட்டை பாருங்களேன். நீங்கள் வித்ட்ரோல் பண்ணுற வேர்ல்டு வைடாக எல்லா கண்ட்ரிலையும் ஒர்க் ஆகிறதுக்கு இதான். இதில் Binance Pay, W P L, PayPal, Payeer, Web Money, Perfect Money, ePay, Paysera, Skrill, AdvCash, Neteller, Payoneer, B T C, U S D T, Ethereum, Western Union, Algo Mobiles, Ooredoo, something, Vodafone, Etisalat Cash, Orange Cash, C I B G, Egypt Cash Plus, Wafa Cash, C I H, இப்படி பப்பாரா இப்படின்னு ஒரு சொல்லி வெரைட்டி ஆஃப் பேமெண்ட் மெத்தட்ஸ் வந்து இங்கே இருக்குது. அப்போ எந்த கண்ட்ரிஸில் இருந்தால் நீங்கள் வித்ட்ரா பண்ணலாம். பாருங்கள், இதில் வித்ட்ரோவலில் வோடாஃபோன் கேஸில் இருந்து இந்த வித்ட்ரா பண்ணியிருக்காங்க. One dollar, one dollar, one dollar, இங்கே one point four dollar, two dollar, one dollar, two dollar, one dollar, thirty one dollar, two dollar, one dollar, two dollar, one dollar. Okay, எல்லாம் வோடாஃபோன் கேஷ் தான். சும்மா ஆயிரத்தி நானூற்றி பன்னெண்டு கிட்ட பேமெண்ட் இருக்குது. ஓகே, வோடாஃபோன் கேஸ். ஓகே, இதில் செக் பண்ணி கொள்ளுங்களா. ஒரேஞ்ச் கேஸ். ஓகே, இந்த யார் யாருக்கெல்லாம் அந்த அந்த சரியான எட்டிசலாட் கேஸ்.
வோடாஃபோன் கேஸ் பேபாலில் நான் நினைக்கிறேன் ஒன் டாலர் வித்ரோவிலே எடுக்கிறாங்க போல் இருக்குது. ஓகே, ஸோ இப்படி வந்து வெரைட்டி ஆஃப் பேமெண்ட்ஸ்கள் இருக்குது. ஸோ அதை நீங்கள் செக் பண்ணி ரிசீவ் பண்ணி கொள்ளலாம். ஸோ இதில் வந்து நீங்கள் உங்களோட ஒர்க் வந்து இதில் நீங்கள் அக்கௌண்ட்டை ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு உங்களோட ஃபைலை அப்லோட் பண்ணுறது, அப்லோட் பண்ணதுமே உங்களுக்கு இதில் டேர்ம்ஸ் இருக்கா, டேர்ம்ஸ்லாம் நீங்கள் எல்லாத்தையும் டவுன்லோட் பண்ணிடலாம். சைல்டு அபியூஸ், அதே மாதிரி இன்னொரு ஆள் காப்பிரைட் வயலேட் பண்ணுறது, அதே மாதிரி நிறைய கன்செப்ட் இருக்குது, அது இது பண்ணலாம். ட்ராப் அண்ட் ட்ராக் பண்ணலாம். அல்லது வந்து நீங்கள் ஒரு யூஆர்எல் உண்டு, ஒரு யூடியூப் சேனலில் இருக்கிற வீடியோஸை கொடுக்கணும்னா நீங்கள் அப்படி கொடுக்கலாம். அதே மாதிரி ஃபைல் யூஆர்எல் காப்பி பேஸ்ட் பண்ணி இது பண்ணலாம். டொரண்ட் நோட்டு சொல்லி ஒரு கன்செப்ட் இருக்குது, பட் அதை வந்து இப்போ டிசேபிள் பண்ணி வச்சுருக்கிறாங்க. ஆல்ரெடி இருந்தது, அதை இது பண்ணிக்கொள்ளுங்க. ஸோ இப்படி ஒரு வெப்சைட் தான் அப் ஃபோர் ஹவர். ஓகே, அதே மாதிரி ஒரு வெப்சைட் தான் வந்து அட்சன் மீடியா. இது வந்து ரொம்ப பிரபல்யமானது அதோட கம்பேர் பண்ணக்குள்ள. ஓகே, ஒன்றும் இல்லை, நீங்கள் இதில் ரெஜிஸ்டர் பண்ணி கொண்டது பேரை பார்த்தீங்கன்னா சரி. So cash on mobile traffic, அட்லுக் volt display well cross mobile device, mobile டிவைஸுக்கும் இது பண்ணுற மாதிரி new high E C E P C earning per கிளிக்காக இபிசின்னா அந்த பிபிடி ஆஃபர் இருக்க Pay Per Download தான் பிபிடின்னு சொல்கிறாங்க. இந்த பிபிடி ஆஃபர்ஸை வந்து அவங்க டவுன்லோட் பண்ண மட்டும் உங்களுக்கு வந்து மணி இதாகுமா. ஓகே, அதே மாதிரி டுவெண்ட்டி டாலர் பெர் டவுன்லோட்டுக்கும் வருமா பெர் கண்ட்ரி, கண்ட்ரி வைஸாக நம்ம மேலே பார்த்தோமே. அதே மாதிரி இபிசி ஜீரோ பாயிண்ட் கிளிக், நீங்கள் ஜஸ்ட் கிளிக் பண்ணாலே உங்களுக்கு ஏர்னிங்ஸ் வரும். நீங்கள் யூஎஸில் இருக்கிறாக்கள் ஒரு கிளிக் பண்ணால் முப்பது சென்ஸும், ஃப்ரான்ஸில் இருக்கிறாக்கள் ஒரு கிளிக் பண்ணால் அரை சென்ஸும் தராங்க. ஓகே, அப்படின்னா நீங்கள் ஒரு நாளைக்கு சும்மா ஒரு முப்பது பேரை கிளிக் பண்ண வச்சாலே போதும். Okay, monetize in minute, customize your profile, upload file and start sharing your link. Okay, ப்ரொஃபைலை create பண்ணிவிட்டு ஃபைலை அப்லோட் பண்ணிவிட்டு நீங்கள் அந்த லிங்க் எடுத்து ஷேர் பண்ணிங்கன்னா சரி, அட்ஸ் அண்ட் மீடியா. ஓகேயா, விளங்கிட்டா? இப்போ ரெண்டு வெப்சைட் பார்த்துட்டோம். இப்போ இந்த வெப்சைட்டில் என்னென்னா இதில் கண்டென்ட்டை சார் நான் ஷேர் பண்ணணும், உண்மையாகவே ஷேர் பண்ணிவிட்டு நீங்கள் மணி மேக் பண்ணணும். அப்படி ஷேர் பண்ண முடியாத ஆட்களுக்கு நீங்கள் என்ன செய்யணும்னு கேட்டால், ஆனால் எனக்கு இதில் இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னா நீங்கள் என்ன செய்யுங்கன்னா ஆன்லைனில் வந்து நீங்கள் ஏஐ டூல்ஸில் க்ரியேட் பண்ணலாம், ஃப்ரீயாகவே க்ரியேட் பண்ணி இமேஜ் க்ரியேட் பண்ணலாம். அப்படி நிறைய கன்செப்ட் இருக்கே க்ரியேட் பண்ணுறதுக்கு நீங்கள் தாராளமாக அதை க்ரியேட் பண்ணிட்டு இது பண்ணலாம். அப்படி இல்லாமல் ஆன்லைனில் ஒரு ஃப்ரீ பிஎல்ஆர் டவுன்லோட்ஸ்னு சொல்லி ஒரு கன்செப்ட் இருக்குது. பிஎல்ஆர் நோட் சொன்னால் உங்கள்கிட்ட ப்ரைவேட் லைசன்ஸ் ரைட், அதாவது நீங்கள் இந்த பிடிஎஃப்பை இதே தான் நான் எங்களோட கிளாஸில் இருக்கிற கன்செப்டையும் சொல்கிறேன், இதே இதை தான் நீங்கள் என்ன செய்யலாம்னா ரீசேல் பண்ணலாம். பாருங்கள், நிறைய கண்டென்ட்டில் இப்போ இந்த இ புக் வந்து ஹேப்பினஸ் பண்ணுறா ஒன்றும் இல்லை, ப்ரொஃபைல் சக்ஸஸ் வித் ஷாப்பிஃபை, இதை வந்து நீங்கள் இதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நல்லா லாஸ்ட்டில் வந்தீங்கன்னா இதில் டவுன்லோட் லிங்க் இருக்கும், டவுன்லோட் பண்ணிவிட்டு நீங்கள் அதில் அப்லோட் பண்ணிங்கன்னா சரி, காப்பி ரைட் இல்லாதது உங்களுக்கு ப்ரைவேட் லைசனை தந்துடுவாங்க. ஃபிட்னஸ், ஹார்ட், நீங்கள் பாருங்கள் இதில் நிறைய கேட்டகரி இருக்குது, நிச்சு இருக்குது பாருங்கள். Addiction, adoption, advertising, affiliate marketing, Amazon, anxiety, article marketing, beauty blogging, body building, careers, business, click bank, communication, cooking, copyright, C P A, dating, dog, eBay, education, email marketing, finance, fitness, health, internet marketing, list building, network marketing, அதே மாதிரி செல்ஃப் ஹெல்ப், சோஷியல் மீடியா, இப்படி வெரைட்டி ஆஃப் இருக்குது. அதே மாதிரி வெயிட் லூஸ், இங்கே வந்து இ புக் இருக்குது, சாஃப்ட்வேர் இருக்குது, வீடியோஸ் இருக்குது, எல்லா கன்செப்டும் ஃப்ரீ தான், ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஃப்ரீ. அப்போ இதை எடுத்து நீங்கள் என்ன செய்யலாம்னா இங்கே வந்து நீங்கள் அப்லோட் பண்ணிவிட்டு இது பண்ணலாம். அதே மாதிரி இதில் நான் ஒரு கன்செப்ட் ஒன்று சொல்கிறதுக்கு நான் சொல்லியிருந்தேன். என்னென்னா, இப்போ இங்கே நீங்கள் வந்துட்டீங்கன்னு சொன்னால் இதில் ஃப்ரீ தான், நீங்கள் ஃப்ரீயாக யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். ஆனால் சில லிமிட்டேஷன் தருவாங்க. மேக்ஸிமம் பத்து எம்பி சைஸ் இருக்கணும், அன்லிமிட்டட் டவுன்லோட் வால்யூம், அது பிரச்சனை இல்லை, thirty days file revision, no remote U R L upload எங்களுக்கு ஃப்ரீ பிளானுக்கு. ஆனால் பெய்ட் பிளான் ஒன்று இருக்குது. அந்த பெய்ட் பிளானில் உங்களுக்கு எல்லாமே அன்லிமிட்டட் தான். அதே மாதிரி விஐபி சப்போர்ட் கிடைக்கும், நோ ஆட்ஸ், இப்படி கன்செப்டாக இருக்கும். ஆனால் மாதம் பத்து டாலர். இந்த பத்து டாலரை நீங்கள் தாராளமாக எங்களோட கிளாஸ்லேருந்து நீங்கள் ஏர்ன் பண்ணலாம். மாதம் பத்து. நீங்கள் இப்படி தான் இதை மெயின்டைன் பண்ணணும். அதாவது மணியில் இருந்து தான் நீங்கள் மணியை உருவாக்கணும். அப்படி உருவாக்கினீங்கன்னா நீங்கள் நல்ல ஸ்ட்ராங்காக ஆகலாம். இப்போ நீங்கள் மாதம் பத்து டாலர் இங்கே ஏர்ன், அதெல்லாம் ஈஸி. அந்த ஒர்க்கை பாருங்கள், இதுதான் கொஞ்சம் உங்களுக்கு ஹார்ட் மாதிரி தெரியும். அப்போ இதுவே நீங்கள் செய்துட்டீங்கன்னு ஒரு சொன்னால் அதை நீங்கள் என்ன செய்யலாம், ஈஸியாக மெயின்டைன் பண்ணலாம். ஓகே, ஹார்டாக நீங்கள் நேரத்தோட படிச்சிட்டிங்கன்னா மற்றதெல்லாம் உங்களுக்கு இந்த இந்த ஒர்க்கெலாம் ஈஸியாக இருக்கும். இங்கே இருக்கிறத டவுன்லோட் பண்ணி அங்கே போடுறது. அதே மாதிரி இன்னொரு கன்செப்ட் ஒன்று இருக்குது. நான் இப்போ பிஎல்ஆர் சொன்னேன், இன்னும் ஹை குவாலிட்டியான பிஎல்ஆர்னா ஐடிபிஎல்ஆர்ன்ற வெப்சைட் இருக்குது. இந்த வெப்சைட்டுக்கு வந்து என்ன செய்யுங்கன்னா இதை பர்ச்சேஸ் பண்ணுங்கள். இது நல்ல ஒரு பாருங்கள், பதினாலு டாலர், இது இது வந்து ஒம்பது டாலர். உங்களோட பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொன்றா வாங்கி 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 நீங்கள் சேர்த்து வைங்க. ஓகே, நீங்கள் ஒவ்வொரு இதாக நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிட்டு பர்ச்சேஸ் பண்ணிட்டு லேட்டஸ்ட் ப்ராடக்ட் வந்து நல்லா சேல் ஆகிற. ஓகே, இதெல்லாம் நீங்கள் நல்லா மார்க்கெட்டிங் பண்ணுவீங்கன்னு ஒரு சொன்னால் நல்லா சேல் ஆகும். மணி மேக்கிங் சம்மந்தமாக இல்லை ஏதாவது ஒரு நிச் ஒன்று எடுத்தீங்கன்னா அந்த நிச் சம்மந்தமானது இதில் பர்ச்சேஸ் பண்ணுங்கள். Ultimate travel tips, TikTok shop master master class, அதே மாதிரி டிக்டாக் ஷாப் மாஸ்டர் கிளாஸ் ஒம்பது டாலர். இது affiliate master class, affiliate master class video upgrade பதினாலு டாலர். இதெல்லாம் நீங்கள் வாங்கிட்டு என்ன செய்யுங்கன்னா இங்கே அப்லோட் பண்ணுங்கள். இந்த வெப்சைட்டில் நீங்கள் அப்லோட் பண்ணிவிட்டு அதை வந்து டவுன்லோட் பண்ண பண்ண பதினாலு டாலருக்கு தான் நீங்கள் வாங்குறீங்க. வாங்கிட்டு இங்கே வந்து உங்களுக்கு டவுன்லோட் பண்ண பண்ண மணி தானே, எத்தனை டவுன்லோட் நடந்தாச்சு ஒரு இதுலேயே உங்களுக்கு நீங்கள் தாராளமாக இது எடுக்கலாம். ஸோ அப்படி ஒரு கன்செப்ட் தான், அதை நீங்கள் இது பண்ணிக்கொள்ளுங்க. ஸோ இந்த இந்த மணி அதுக்கு எங்கே சார் நான் பதினாலு டாலர் இருக்குன்னா இங்கேருந்து நீங்கள் ஏர்ன் பண்ணுங்க. அதுக்கு ஒம்பது டாலர் இருக்குன்னா இங்கேருந்து ஏர்ன் பண்ணுறதுனா இது பொக்கெட்லேருந்து எப்போதுமே கொடுத்துட்டு இருக்க வேணாம். இப்படி ஒன்றை யூஸ் பண்ணிக்கொள்ளுங்களா. ஸோ நீங்கள் ஃப்ரீயாக யூஸ் பண்ணுற வெப்சைட் வந்து இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையுமே நீங்கள் சாஃப்ட்வேர் மியூசிக் எல்லாத்தையுமே இது அடுத்து ஏ யூஸ் பண்ணி நீங்கள் க்ரியேட் பண்ணலாம். பெய்டாக யூஸ் பண்ணுறோன்னு சொன்னால் ஐடிபிஎல்ல நல்ல வெப்சைட், மிச்ச காலமும் ஆன்லைனில் இருக்குது. இது வந்து உங்களுக்கு சாஃப்ட் இது மட்டும் இல்லை, இபுக் மட்டும் இல்லை, இதில் உங்களுக்கு சாஃப்ட்வேரும் நீங்கள் எடுத்துக்கொள்ளலாமா. நான் ஷோ பண்ணுறேன்னு பாருங்கள். ஸோ இபுக்ஸ் அறுபத் ஆறாயிரத்தி முந்நூறு இபுக்ஸ் இருக்குது, ஆயிரத்தி எழுநூறு வீடியோஸ், அறுநூற்றி நாலு கிராஃபிக்ஸ், ஆயிரத்தி இருநூற்றி பத்தொம்பது டெம்ப்ளேட்ஸ், இருநூற்றி அறுபது ஆடியோஸ். இது எவ்வளவு நீங்கள் ஆக்சஸ் பண்ணி கொள்ளலாம். இதை மந்த்லி எக்ஸஸ் பேமெண்ட் கன்செப்ட்டும் இருக்குது. ஸோ ஃப்ரீ பிஎல்ஆரும் இருக்குது. அதையும் நீங்கள் இது பண்ணிக்கொள்ளுங்க. மற்ற மற்ற கன்செப்டில் நீங்கள் செக் பண்ணிக்கொள்ளுங்க. உங்களுக்கு பெய்ட் பண்ணுறதுக்கு ஒரு பிஸ்னஸ் ஒன்றை சரியாக உருவாக்கி எடுக்கிறதுக்குன்னா இது உங்களுக்கு ரொம்ப சூட்டபுளாக இருக்குமா. ஸோ அதையும் செக் பண்ணிக்கொள்ளுங்க. ஸோ இது ஒரு வகையில் நீங்கள் வெரிஃபை பண்ணிவிட்டு ஆன்லைனில் ஃப்ரீயாக மணி மேக் பண்ணுறதுக்கு வந்து வெல்த் ஃபியூச்சர் அகாடமியோட கைடன்ஸ் தேவைன்னா ஜாயின் பண்ணிக்கொள்ளுங்க. இது சம்மந்தமான முழுமையான கைடை ஏ டு செட் ப்ரொவைட் பண்ணுவோம். ஸோ மணி மேக்கிங்கிறது வந்து உங்களுக்கு ஈஸியாக இருக்கணும், ஒரு ஸ்ட்ராங்காக அமையணும்னா வெல்த் ஃபியூச்சர் அகாடமி ரொம்ப ஹெல்ப் பண்ணும். சோஷியல் மீடியாஸை ஃபாலோ பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. இதில் யூடியூப்பில் நிறைய money making tips and tricks share பண்ணுறோம், அதையும் செக் பண்ணிக்கொள்ளுங்க. இதில் ஆன்லைன் மணி மேக்கிங்கில் முந்நூற்றி அறுபதுக்கு மேற்பட்ட வீடியோஸ் இருக்குது, அதையும் செக் பண்ணிக்கொள்ளுங்க. ஸோ மணி மேக்கிங் பண்ணுறதுக்கு best way Wealth Future Academy. Okay, WhatsApp contact share பண்ணுறோம், வாட்ஸ்அப் பண்ணுங்கள், மோர் டீட்டெயில் ஷேர்.